இன்று ராஜாவின் வழி என்ற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
오늘 여러분과 더불어서 왕의 길이라는 주제를 가지고 하나님 말씀 상고해보는 시간을 갖도록 하겠습니다. 성경은 우리에게 계시록 22장 5절의 말씀을 통해서 세세토록 천국에서 왕노릇하게 할 것이다는 이와 같은 우리 미래를 또 표현한 계시록의 말씀을 또 살필 수가 있습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் இப்படித்தான் நம்முடைய எதிர்காலத்தை விவரிக்கிறது.
그렇다면 우리가 지금 걷고 있는 길은 평범한 어떤 평민의 길이 아닌 왕의 길이라고 볼 수 있겠습니다.
எனவே நாம் நடந்து கொண்டிருக்கிற பாதையானது சாதாரண மனிதனுடைய பாதையல்ல, அது ராஜாவின் பாதையாகும்.
그렇다면 왕의 이 길을 온전히 또 하나님의 뜻 가운데서 완성할 수 있는 이와 같은 믿음의 가장 중요한 근본은 어디에 있는가?
அப்படியானால் ராஜாவின் வழியை தேவனுடைய சித்தத்தின்படி நிறைவேற்றுவதற்கான விசுவாசத்தின் மிக முக்கியமான அடித்தளம் என்ன?
오늘 거기에 초점을 맞추어서 한번 말씀을 상고해 보도록 하겠습니다.
இன்று இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
옛날에 어떤 한 나라에 왕이 있었습니다.
முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தார்.
왕은 아들들에게 그 왕위를 물려주지 아니하고 백성들 중에서 가장 지혜 있는 사람, 정말 이 나라를 맡겨도 은혜롭게 잘 통치할 수 있는 사람을 뽑기 위해서 백성들에게 하루는 공고를 했습니다.
தனது சிங்காசனத்தை தன் குமாரர்களுக்கு வழங்குவதற்கு பதிலாக ராஜ்யத்தை அழகாகவும் திறமையாகவும் ஆட்சி செய்யக்கூடிய ஞானமுள்ள ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ராஜா விரும்பினார். எனவே ராஜா ஜனங்களுக்கு அறிவித்ததாவது: இப்போது அடுத்த வாரிசை நான் ஜனங்களிடமிருந்து தேர்ந்தெடுப்பேன்.
이제 다음 후계자를 백성 중에서 뽑을 터이니 여러분들은 왕의 길에 전부 도전을 하라고 말이에요.
ராஜாவின் வழியில் நடப்பதற்கான சவாலை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
그러니까 모든 백성들이 서로 이제 신분이 상승될 수 있는 가장 또 좋은 절호의 기회다 이렇게 여기고 모두가 또 왕의 그 어명을 받들었습니다.
எனவே தங்கள் அந்தஸ்தை உயர்த்துவதற்கு இதுவே சிறந்த வாய்ப்பாக இருக்கும் என்று ஜனங்கள் நினைத்தார்கள்.
왕이 내린 질문은 아주 간단했습니다.
ராஜாவின் தேர்வு மிகவும் எளிமையாக இருந்தது.
숲속 어딘가 숨겨놓은 비밀의 그 성이 있는데 그 성을 찾는 사람이 왕이 될 수 있다고 했습니다.
காட்டுக்குள் ஒரு ரகசிய கோட்டை மறைந்திருப்பதாகவும் அதை கண்டுபிடிப்பவர்களே ராஜாவாக இருக்க முடியும் என்றும் அவர் சொன்னார்.
그러니까 백성들은 그 막연하게 어떻게 그 비밀의 성을 찾을 수가 있겠습니까 하니까 왕이 그 성을 찾을 수 있는 지침서를 적어주었습니다.
நாங்கள் அந்த ரகசிய கோட்டையை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று ஜனங்கள் கேட்டார்கள். அதற்கு ராஜா அதை கண்டுபிடிப்பதற்கான வழிகளை அவர்களுக்கு வழங்கினார்.
그럼 모든 백성들이 그 지침서를 하나씩 다 갖고 왕이 명한 대로 그대로 이제 따라서 일러준 그 방향 그대로 성을 찾아서 모든 백성들이 이제 움직이기 시작했습니다.
ஒவ்வொருவருமே கோட்டையை கண்டுபிடிக்க ராஜாவின் வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டு அதை பின்பற்றத் தொடங்கினர்.
그 내용 속에는 여기서부터 바다를 따라서 쭉 걷다가 보면 거기에 강이 하나 나올 것이다.
அதில் எழுதப்பட்டுள்ளது என்னவென்றால், நீங்கள் சமுத்திரத்தின் வழியாய் நடந்தால் ஒரு நதியைக் காண்பீர்கள்.
그 강을 따라서 한 10km쯤 올라와서 우측으로 돌게 되면 거기에 큰 바위가 하나 나올 것이다.
நதியை பின்தொடர்ந்து 10 கிலோமீட்டர் சென்றதும் வலதுபுறமாக திரும்பவும். அங்கே ஒரு பெரிய பாறையைக் காண்பீர்கள்.
그 바위에서 좌측으로 돌아서 5km를 더 거슬러 올라가라.
அந்த பாறையிலிருந்து இடதுபுறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கவும்.
그 성으로 올라가게 되면 아주 넓디 넓은 평야가 나올 것이다.
நீங்கள் சென்று கொண்டிருக்கையில் பரந்த சமவெளியைக் காண்பீர்கள்.
그 평야에서 바라보게 되면 세 개의 언덕이 보일 것이다.
நீங்கள் சமவெளியிலிருந்து பார்க்கும்போது மூன்று மலைகளைக் காண்பீர்கள்.
그 언덕 좌측에 있는 그 산봉우리에 올라가서 왼쪽으로 방향을 움직여서 30km를 더 나아가라.
மலையின் சிகரத்தை அடைய இடது பக்கத்திலிருக்கும் மலையின் மீது ஏறி, இடதுபுறம் திரும்பி, மேலும் 30 கிலோமீட்டர் செல்லவும். 30 கிலோமீட்டர் பயணம் செய்த பிறகு ஒரு பெரிய நதியைக் காண்பீர்கள்.
30km 가다가 보면 큰 강의 그 물줄기를 만나게 될 것이다. 그 강을 건너서 60km를 더 가게 되면 거기에 비밀의 그 왕궁이 있다라고 이렇게 모든 백성들에게 다 알려주었습니다.
நதியைக் கடந்து மேலும் 60 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் அந்த ரகசிய கோட்டை வந்துவிடும். அந்த ராஜ்யத்தில் எத்தனை பேர் ராஜாவாகி இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
그러면 그 나라의 왕이 몇 명이나 나올 것 같습니까, 여러분?
அநேக ஜனங்கள் இருந்திருப்பார்கள் அல்லவா?
엄청 많이 나올 것 같지요. 그런데 아무도 그 성을 찾지를 못했습니다.
இருப்பினும் யாருமே அந்த கோட்டையை கண்டுபிடிக்கவில்லை.
왕이 적어준 그대로 했는데도 불구하고 그 비밀의 성을 찾지를 못했는데 딱 한 사람이 그 성을 찾았습니다.
அவர்கள் ராஜாவின் வழிகாட்டுதலை பின்பற்றினார்கள். ஆனால் ஒருவரைத் தவிர வேறு யாராலும் அந்த ரகசிய கோட்டையை கண்டுபிடிக்க முடியவில்லை.
그래서 그는 왕으로서 임명을 받고 왕의 후계자로서 그 나라를 물려받는 왕이 되었습니다.
இறுதியில் கோட்டையை கண்டுபிடித்தவர் ராஜாவாகி அந்த ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொண்டார்.
백성들이 이게 참 이상하다.
இது மிகவும் விசித்திரமானது என்று ஜனங்கள் சொன்னார்கள். 10 கிலோமீட்டர் செல்லுங்கள் என்ற வார்த்தையின்படியே நாங்கள் 10 kilometre சென்றோம்.
분명히 우리도 왕이 적어준 대로 10km 가라면 10km 갔고 우측으로 돌라 하면 우측으로 돌았고 평야를 지나서 산봉우리를 만나면 좌측에 있는 산봉우리에 올라가서 거기에서 또 좌회전해서 몇 킬로를 가라고 하는 그 방향과 지침 그대로 다 했는데 아무도 그 성을 찾지 못했는데 오직 한 사람만이 성을 찾았던 것입니다.
வலதுபுறம் திரும்புங்கள் என்றபடியே நாங்கள் வலதுபுறத்தில் சென்றோம். இடது பக்கத்தின் மலை உச்சியை அடைந்ததும் இடதுபுறம் திரும்பி குறிப்பிட்ட தூரம் சென்றோமே என்று ராஜா எழுதியபடி நாங்கள் அனைத்தையும் செய்தோம். அவர்கள் ஒவ்வொரு திசையையும் பின்தொடர்ந்தனர். ஆனால் ஒருவரைத் தவிர வேறு யாராலும் அந்த கோட்டையை கண்டுபிடிக்க முடியவில்லை.
그래서 모든 백성들이 당신은 어떻게 해서 그 성을 찾을 수 있었느냐 이렇게 이제 질문을 했습니다.
எனவே ஜனங்கள் அவரிடம், உங்களால் எப்படி அந்த கோட்டையை கண்டுபிடிக்க முடிந்தது என்று கேட்டார்கள்.
그때 그 사람의 대답이 당신들은 각자 자신의 시선에서 지침서를 바라보고 자기의 관점에서 그 모든 방향을 잡았을 것이다.
அந்நேரத்தில் அந்த மனிதன், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களின் சொந்த கண்ணோட்டத்தின்படி திசைகளை பார்த்திருப்பீர்கள். இருப்பினும் நான் எல்லாவற்றையும் ராஜாவின் கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தேன்.
그러나 나는 그리 생각하지 아니하고 이 문제를 낸 왕의 관점에서 모든 것을 보았다.
ராஜா இடது என்று சொன்னபோது நம் கண்ணோட்டத்தில் இருந்து இடது பக்கம் அல்ல, ஆனால் அது ராஜாவின் கண்ணோட்டத்தில் இருந்து இடது பக்கமாக இருந்தது.
왕이 좌측이라고 한다면 그 좌측은 우리가 보는 시선에서 좌측이 아니고 왕의 시선에서 보는 좌측이었단 말이에요.
மூன்று மலைகளுக்கு மத்தியில் இடது பக்கத்தில் இருந்து சிகரத்தில் ஏறி செல்லும்போது
그리고 봉우리 세 개가 나오면 좌측에 있는 봉우리에 올라가라고 했을 때 그 좌측이라는 것도 여러분들은 여러분 시선에서 좌측이지만 나는 이 문제를 낸 왕의 시선에서 좌측 봉우리가 어딜까 생각을 했다는 것입니다.
உங்களது கண்ணோட்டத்தில் நீங்கள் இடதுபுறம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நான் இடதுபுற சிகரம் எங்கே இருக்கும் என்று ராஜாவின் கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தேன்.
이렇게 해서 그 모든 방향을 잡고 보니 과연 그 성이 나오더란 말이에요.
இப்படி எல்லா திசைகளையும் பின்பற்றி நான் கோட்டையை கண்டுபிடித்தேன்.
여러분은 여러분 시선에서 모든 것을 판단하고 그 지침서에 그대로 다 했는데 왜 그 성이 나오지 않았느냐고 불평하지만 나는 왕의 시선에서 바라보니까 정확히 그 성이 나오더란 말이에요.
மேலும் அவர், நீங்கள் எல்லாவற்றையும் உங்களது கண்ணோட்டத்திலிருந்து பார்த்து, நாங்கள் வழிகளை பின்பற்றினோம், எனவே ஏன் எங்களால் கோட்டையை கண்டுபிடிக்கவில்லை என்று குறை கூறினீர்கள். நான் ராஜாவின் கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தபோது என்னால் கோட்டையை கண்டுபிடிக்க முடிந்தது. அன்பர்களே, பரலோகத்தில் ராஜ ஆசாரியர்களாக நம்மை நியமிப்பதாக தேவன் வாக்களித்தார் அல்லவா?
장차 하나님께서 하늘나라의 왕 같은 제사장으로 이와 같이 하신다고 약속하지 않았습니까?
அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று அவர் சொல்கிறார்.
세세토록 왕노릇 하게 할 것이다 하고 우리가 지금 왕이 되기 위한 이 길을 걷고 있습니다.
நாம் ராஜாக்களாக இருக்கும் பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறோம்.
그렇다면 성경에 있는 모든 가르침의 그 내용을 우리 시선에서만 바라볼 것이 아니라 누구의 시선에서요?
அப்படியானால் நாம் வேதாகம போதனைகளை நம்முடைய கண்ணோட்டத்தின்படி பார்க்காமல் யாருடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க வேண்டும்? நாம் எல்லாவற்றையும் தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்திட வேண்டும்.
하나님의 시선으로 모든 것을 바라볼 필요가 있다는 것입니다. 그렇다면 오늘날 우리 모두가 영원한 천국에서 세세토록 왕노릇하는 이 모든 그 일에 있어서 하나님께서 분부하신 모든 일들을 우리가 때로는 진행하기에 좀 어려운 십자가도 있을 수가 있고 피하고 싶은 그런 일도 없잖아 있을 수가 있습니다.
எனவே நாம் நித்திய பரலோக ராஜ்யத்தில் ராஜாக்களாக இருக்கப் போவதால், தேவன் நமக்கு கட்டளையிட்ட காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் சில சமயங்களில் நாம் அவற்றை தவிர்க்கவோ அல்லது அவைகள் நமக்கு கடினமாகவோ தோன்றக்கூடும்.
그러나 그건 어디까지나 우리 시선이고 우리 시선으로 바라볼 때 그 모든 일은 힘들고 어렵고 또 하기 싫고 또 곤란해 보이는 이러한 어떤 상황일지 모르지만 이 모든 하나님께서 예비해 놓으신 이 길들은 하나님 시선으로 볼 때에는 가장 큰 축복의 길이요, 사랑의 길이요, 은혜와 은총의 길 아니겠습니까?
இருந்தாலும் அது வெறும் நம்முடைய கண்ணோட்டம் மட்டுமே. நமது கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தால் அது கடினமானதாகவும் விரும்பத்தகாததாகவும் சவாலாகவும் தோன்றக்கூடும். இருப்பினும் தேவனுடைய கண்ணோட்டத்தில் தேவன் நமக்காக ஆயத்தம் செய்த பாதைகள் அனைத்துமே மாபெரும் ஆசீர்வாதமும் அன்பு மற்றும் கிருபையின் பாதைகளாக இருக்கிறது அல்லவா?
예. 이 길을 여러분들 마다해서는 안 됩니다.
அன்பர்களே, நாம் ஒருபோதும் இந்த பாதைகளை விட்டுவிடக்கூடாது.
이 길도 역시 우리 시선으로 바라볼 때는 힘들고 어렵고 굉장히 참 고통스럽고 곤란한 길이지만 하나님 시선에서는 그 길은 사랑의 길이었습니다.
நம்முடைய கண்ணோட்டத்தின்படி இந்த பாதை கடினமாகவும் சவாலாகவும் வலி நிறைந்ததாகவும் தோன்றலாம். ஆனால் தேவனுடைய கண்ணோட்டத்தில் இது அன்பின் பாதையாகும்.
이 점을 굳게 명심하셔서 이 자리에 계신 우리 모두는 천국에서 세세토록 왕노릇 하실 분들입니다.
தயவுசெய்து இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்குள்ள அனைவருமே பரலோக ராஜ்யத்தில் என்றென்றும் ராஜாக்களாக அரசாளுவார்கள்.
그렇다면 오히려 우리의 모든 삶은 왕의 길로 나아갈 수 있어야 되겠습니다.
எனவே நாம் ராஜாவின் வழியில் நடக்க வேண்டும்.
왕의 길로 나아간다는 것은 누구의 시선으로 바라봤을 때 그 영원한 우리 위해서 예비하신 그 하늘의 영광의 그 성이 나타나고 만날 수가 있겠습니까?
ராஜாவின் பாதையில் நடப்பது என்றால் என்ன? நமக்காக ஆயத்தம் செய்யப்பட்டுள்ள பரலோகத்தின் மகிமைமிக்க நகரத்தை யாருடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தால் நம்மால் அதை கண்டுபிடிக்க முடியும்? நம்முடைய கண்ணோட்டத்தில் ஒருபோதும் அதை கண்டுபிடிக்க முடியாது.
결코 우리 시선이 아닙니다.
நம்முடைய கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தால் அந்த பாதை கடினமாகவும் சவாலானதாகவும் இருக்கும்.
우리가 보면 힘든 길이고 우리가 보면 곤란한 길이고 우리가 보면 어려운 길입니다만 하나님의 시선으로 이 모든 것을 바라볼 때에는 어떤 것이 다 어떠합니까?
இருந்தாலும் அனைத்தும் தேவனுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது எப்படி தெரியும்?
다 사랑의 길이요, 우리의 행복을 위한 길이요, 우리의 축복을 위한 길이었다는 사실을 우리 모두는 분명히 알고 그 길을 은혜롭게 또 진행하고 순종하고 원망, 불평 이것보다도 하나님의 시선으로 하나님께서 이 길을 왜 명하셨을까 다시 한번 생각해 보시면 마침내 복 주시기 위해서 그 길을 예비하셨다는 것을 느낄 수가 있을 것입니다.
நம்முடைய சந்தோஷத்திற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் இருக்கிற இந்த பாதைதான் அன்பின் பாதை என்பதை அறிந்து கீழ்ப்படிதலுடன் கிருபையாய் நடந்திட வேண்டும். முறுமுறுப்பதற்கு பதிலாக தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து சிந்தித்து, ஏன் தேவன் நம்மை இந்த பாதையில் நடக்கும்படி கட்டளையிடுகிறார் என்று சிந்திப்போமாக. அப்போது அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே அதை ஆயத்தம் செய்தார் என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த பாதையை கண்டுபிடித்தவர்களே ராஜாவின் வழியில் நடக்கிறார்கள்.
이 길을 찾는 자가 왕의 길을 걷는 자라고 볼 수가 있습니다. 그러나 대다수의 사람들은 이 왕의 길을 찾지를 못합니다.
இருப்பினும் பெரும்பான்மையான ஜனங்கள் ராஜாவின் வழியை கண்டுபிடிக்க தவறிவிடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களது சொந்த கண்ணோட்டத்தையே அதிகமாக நம்புகிறார்கள்.
왜냐하면 자기 시선을 가장 믿기 때문에 하나님의 시선을 믿어야 되겠습니다.
நாம் கண்டிப்பாக தேவனுடைய கண்ணோட்டத்தை விசுவாசிக்க வேண்டும்.
하나님 방향에서 모든 것을 바라볼 때 내가 생각할 때 오른쪽이라고 했던 것이 하나님 시선에서는 쪽이었습니다.
நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருந்தால் நாம் வலது என்று நினைத்தது இடதுபுறமாக மாறிவிடும்.
그래서 이사야 선지자는 내 생각은 너희 생각과 어떠하다고요?
அதனால்தான் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக என் நினைவுகள் என்ன, உங்கள் நினைவுகள் அல்ல என்றார்.
라고 했습니다. 그럼 다르면 누구의 생각을 따라야 되겠습니까?
அப்படியானால் நாம் யாருடைய நினைவுகளை பின்பற்ற வேண்டும்? ராஜாவின் வழியை பின்பற்றிட வேண்டும்.
이게 이제 왕의 길입니다. 왕의 길로 우리 모든 시온의 자녀들이 한 사람도 빠짐없이 다 온전히 준행해서 왜 성경에는 순종이 제사보다 낫다라고 하셨는지 그 이유를 올바르게 알고 아버지 어머니께서 예비하신 그 영원한 천국길로 나아갈 수 있는 우리 모두가 되어야 되겠습니다.
சீயோனின் பிள்ளைகள் அனைவருமே ராஜாவின் வழியை பின்பற்ற வேண்டும். எனவே வேதாகமத்தில் பலியைக் காட்டிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று ஏன் சொல்லுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு தந்தையும் தாயும் ஆயத்தம் செய்த நித்திய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்.
자, 오늘 왕의 길로 나아가기 위해서 이사야서 55장을 먼저 한번 열어보도록 합시다.
இன்று ராஜாவின் வழியில் நடக்க ஏசாயா 55ஆம் அதிகாரத்தை படிப்போம்.
6절의 가르침을 함께 보겠습니다.
6ஆம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கிக் கூப்பிடுங்கள்.
너희는 여호와를 만날 만한 때에 찾으라. 가까이 계실 때 그를 부르라. 악인은 그 길을 불의한 자는 그 생각을 버리고 여호와께로 돌아오라.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பக் கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
그리하면 그가 긍휼히 여기시리라.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்பக் கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
우리 하나님께로 나오라. 그가 널리 용서하시리라.
ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்ப்போம்.
이사야 55장 8절의 말씀 보시면 여호와의 말씀에 내 생각은 너희 생각과 다르며 내 길은 너희 길과 어떠하다고요?
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல, அவை வேறுபட்டதாக இருக்கின்றது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
다르더라 하고 했습니다. 우리가 바라보는 그 관점, 하나님께서 예비하신 그 길의 관점, 전부가 다를 수밖에 없습니다.
நமது கண்ணோட்டமும் வழியை ஆயத்தம் செய்த தேவனுடைய கண்ணோட்டமும் வேறுபட்டதாகும். தேவன் நம்முடைய சந்தோஷத்திற்காக இந்த பாதையை ஏற்படுத்தினார்.
하나님은 우리 행복을 위해서 그 길을 만드셨는데 우리는 그 길을 걸으면서 이 길이 왜 이렇게 고단한가, 왜 이렇게 힘든가.
ஆனால் நாம் ஏன் இந்த பாதை மிகவும் கடினமாக இருக்கிறது என்று சிந்திக்கிறோம்.
광야 40년의 길을 한번 생각해 보십시오.
வனாந்தரத்தின் 40 வருட பயணத்தைப் பற்றி நினைத்துப் பாருங்கள். அங்கே உணவும் தண்ணீரும் இல்லாதிருந்தது.
양식도 없죠. 물도 없죠. 기쁨을 얻을 만한 것이라고는 아무것도 존재하지 않는
எதுவுமே சந்தோஷம் தராத வனாந்தரத்தில் தேவன் இஸ்ரவேலர்களை நடக்க செய்தார்.
이런 광막한 그 사막길을 그 이스라엘 백성들로 하여금 지나게 하신 그 하나님, 하나님의 시선으로 이 모든 것을 바라볼 때 그 길은 정말 이스라엘을 위한 길이었다는 사실을 발견할 수가 있습니다.
இருப்பினும் நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தைக் கொண்டிருந்தால் அந்த பாதை இஸ்ரவேலுக்கானது என்பதை நம்மால் கண்டறிய முடியும்.
만약에 그것이 사막길이 아니라 오아시스였다고 한다면 수많은 사람들이 살기에 가장 최적화되어 있던 이와 같은 길이었다고 한다면 순순히 그 땅 거민들이 이스라엘 백성들이 지나갈 수 있는 그 통로를 열어줄 수 있겠습니까?
வனாந்தரத்திற்கு பதிலாக பாலை வன சோலை போன்று வாழ்வதற்கு சிறந்த இடமாக இருந்திருந்தால் அங்கு வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் இஸ்ரவேலர்களை தங்கள் தேசத்தின் வழியாக செல்ல விடமாட்டார்கள் அல்லவா?
백성들은 매일같이 자고 일어나면 전쟁을 치르면서 아마 40년 그 길을 걸어갔을 것입니다.
ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் 40 ஆண்டுகளாக குடியிருப்பு வாசிகளுக்கு எதிராக போராட வேண்டியிருக்கும்.
그러나 그 누구도 원치 않는 길이기 때문에 이스라엘 백성들은 그 광야길을 걸어갈 수 있었지 않겠습니까?
ஆனால் அது யாருமே விரும்பாத பாதையாக இருந்ததாலும் இஸ்ரவேலர்களால் வனாந்தரத்தின் வழியாய் நடக்க முடியுமல்லவா? நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தைக் கொண்டிருக்கும் போது நம்மால் பரலோக ராஜ்யத்தின் மகிமையான நகரத்தை கண்டுபிடிக்க முடியும்.
하나님께서 바라보시는 이 시선으로 바라볼 때 우리는 영원한 천국의 그 영광의 성을 찾을 수가 있습니다. 이런 모든 내용의 말씀을 통해서 볼 때 여러분도 저도 하나님 잘 믿고 복 많이 받으려면 언제나 하나님 말씀이 옳습니다 하고 어린 양이 어디로 인도하든지 따라갈 줄 아는 여러분과 제가 다 돼야 되겠죠.
இந்த அனைத்து போதனைகளின் வாயிலாகவும் தேவனை விசுவாசிப்பதற்கும் அநேக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் தேவனுடைய வார்த்தை சரியானது என்று நாம் எப்போதும் ஒப்புக்கொண்டு ஆட்டுக்குட்டியானவர் நம்மை எங்கு வழிநடத்தினாலும் அவரை பின்பற்ற வேண்டும் அல்லவா? நாம் உபாகமம் 8ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
신명기서 우리 8장 계속 한번 열어봅시다. 8장 1절.
8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீங்கள் பிழைத்துப் பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டுக் கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுதந்தரிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருப்பீர்களாக.
내가 오늘날 네게 명하는 모든 명령을 너희는 지켜 행하라. 그리하면 너희가 살고 번성하고 여호와께서 너희 열조에게 맹세하신 땅에 들어가서 그것을 얻으리라.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷமளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக.
네 하나님 여호와께서 이 40년 동안에 너로 광야의 길을 걷게 하신 것을 기억하라. 이는 너를 낮추시며 너를 시험하사 네 마음이 어떠한지 그 명령을 지키는지 아니 지키는지 알려 하심이라 하였습니다. 그 여부를 40년 광야 생활 동안 전부 매일같이 시험해 보셨다.
வனாந்தரத்தில் 40 வருடங்களாக தேவன் அவர்களுடைய இருதயங்களை சோதித்தார்.
다시 말해서 그들의 그 믿음을 하나님께서 점검해 보셨고, 하나님의 말씀은 언제나 옳습니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால் தேவன் அவர்களின் விசுவாசத்தை சோதித்தார். எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தை சரியானது என்று சொல்பவர்களை தேவன் மீது மெய்யான விசுவாசம் கொண்ட தம்முடைய ஜனங்களாக அங்கீகரிக்கிறார், இல்லையா?
그런 사람들을 하나님께서는 잘 믿은 사람들을 인정을 하신 것 아니겠습니까?
ஆனால் அவர்களுள் தங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தவர்கள், ஏன் தண்ணீரோ உணவோ இல்லை, நிழலும் கூட இல்லாமல் எரியும் சூரியன் மட்டுமே இருக்கிறது என்று நினைத்தார்கள்.
그러나 그렇지 않고 우리 입장으로 볼 때 왜 여기는 물이 없을까? 왜 여기는 양식도 없을까? 왜 여기는 그늘도 하나 없는 이 내리쬐는 장렬하는 이 태양빛만 존재하는 곳일까? 전부가 고통스러워하지만 하나님의 시선으로 보니까 왜 하나님께서 이 길로 우리를 인도하셨을까?
இவ்வாறாக அவர்கள் துன்பப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்து, தேவன் ஏன் நம்மை இந்த பாதையில் வழிநடத்துகிறார் என்று கேட்டிருந்தால் தேவன் தங்களை மிகவும் நேசித்தார் என்பதை அவர்களால் கண்டுபிடித்திருக்க முடியும் அல்லவா?
정말 우리를 사랑하시고 아끼셨다는 사실을 발견할 수 있지 않습니까? 그래서 내 생각은 어떠하다고요?
அதனால்தான் தேவன், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று சொல்கிறார்.
너희 생각과 다르고 내 길은 너희 길과 달라서 어느 정도의 차이가 나는지 이사야 55장 9절의 말씀입니다.
ஏசாயா 55ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்த்து எந்தளவிற்கு வேறுபட்டதாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். பூமியைப் பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளைப் பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளைப் பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
하늘이 땅보다 높음같이 내 길은 너희 길보다 높으며 내 생각은 너희의 생각보다 높으니라. 비와 눈이 하늘에서 내려 다시는 그리로 가지 않고 토지를 적셔서 삭이 나게 하며 열매를 맺게 하며 파종하는 자에게 종자를 주며 먹는 자에게 양식을 줌과 같이 내 입에서 나가는 말도 헛되이 내게 돌아오지 아니하고 나의 뜻을 이루며 나의 명하여 보낸 일에 형통하리라.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச் செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அந்த கதையில் ஜனங்கள் வழிகளை பின்பற்றினாலுமே அவர்களால் கோட்டையை கண்டுபிடிக்க முடியவில்லை.
왕이 만들어준 그 모든 내용을 가지고 그 길대로 따라갔는데도 불구하고 그 성을 찾지 못했던 백성들, 그들은 왕의 편에서 모든 것을 바라볼 줄 아는 안목이 없었습니다.
எல்லாவற்றையும் ராஜாவின் கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும் புரிதலானது அவர்களுக்கு இல்லாதிருந்தது.
왕도 이미 이 사실을 알고 있었기 때문에 왕의 시선으로 모든 것을 바라볼 줄 아는 사람이 백성 중에 필요했던 것입니다.
ராஜா இதை அறிந்ததால் எல்லாவற்றையும் தன்னுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும் ஒருவரை தேடினார். இவ்வகையான கண்ணோட்டத்தை கொண்டிருப்பவர்களை தேவன் என்ன செய்கிறார்?
하나님께서도 바로 이런 시선을 가진 사람들을 하늘나라에 뭘로 삼는다고요?
அவர் அவர்களை பரலோகத்தில் ராஜ ஆசாரியர்களாக மாற்றுகிறார்.
왕 같은 제사장을.
அவர்கள் அதை என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று தேவன் சொன்னார்.
그 누림이 영원하고 영원하고 영원하리라 하신 이 영광의 위치에 올바르게 또 서기 위해서는 항상 우리도 하나님의 시선을 가질 필요가 있겠습니다.
இந்த மகிமையான நிலையில் நிற்க நாமும் கூட தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். நாம் நம்முடைய எண்ணங்கள் மட்டுமே சரியானது என்று வலியுறுத்தக்கூடாது.
내 생각과 내 고집과 내 주장과 내 시선만 옳다라고 주장하지 말고 이건 틀림없이 오른쪽으로 가라고 여기 지침서에 적혀 있지 않습니까?
வழிகாட்டி புத்தகத்தில் வலதுபுறம் செல்லுங்கள் என்று தெளிவாக எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
그렇다면 10km에 와서 오른쪽으로 돌라고 했으면 반드시 우리가 그리 해야 되지 않겠습니까?
10 கிலோமீட்டர் சென்றதும் வலதுபுறம் திரும்பவும். நாம் அப்படியே செய்ய வேண்டும் அல்லவா?
많은 사람들은 그 지침서 그대로 했는데도 그 성을 찾지 못했습니다.
அநேக ஜனங்கள் அந்த வழியை பின்பற்றினாலும் அவர்களால் கோட்டையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது ஏனென்றால் அவர்களது கண்ணோட்டமானது வித்தியாசமாக இருந்தது.
이유는 시선이 달랐습니다. 그 왕도 틀림없이 정확하게 모든 지침서를 만들어 주었습니다.
அனைத்து வழிகாட்டுதல்களையும் ராஜா அனைவருக்குமே கொடுத்தார்.
그러나 백성들은 자기 기준에서 자기 입장에서 우측이었지, 바라보는 왕의 입장에서 우측은 내 입장에서는 좌측입니다.
இருப்பினும் தங்களின் நிலைப்பாட்டிலிருந்து அவர்களின் வலது பக்கமானது ராஜாவின் கண்ணோட்டத்தில் இருந்தது, அவர்களின் இடது பக்கமாக இருந்தது.
이런 걸 이제 생각을 못했더라는 것입니다.
அவர்கள் இதை அறியாதிருந்தார்கள்.
내 생각은 너희 생각과 다르되 하늘이 땅보다 높은 같이 내 생각은 너희 생각보다 그만큼 큰 차이가 있다.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளைப் பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளைப் பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இந்த வார்த்தைகளை மீண்டும் ஒருமுறை நம் இருதயங்களில் பதித்துக் கொள்ளுகையில் இன்று நாம் என்ன செய்ய வேண்டும்?
하나님께서 주신 이 말씀을 우리가 다시 한번 마음에 되새겨볼 때 오늘날 우리가 해야 할 일들이 과연 무엇일까? 가장 중요한 일이 어디를 인도하든지 따라갈 수 있는 이 믿음이 최고의 왕으로서 가야 할 왕의 길이 아니겠습니까?
அவர் நம்மை எங்கு வழி நடத்தினாலும் அவரை பின்பற்றுகிற விசுவாசத்தைக் கொண்டிருப்பதுதான் மிக முக்கியமான காரியமாகும். அது ராஜாவின் வழியாக இருக்கிறது அல்லவா?
예, 우리 계속해서 하나님 말씀 살펴봅시다.
நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை படிப்போம். லூக்கா 22ஆம் அதிகாரம்.
누가복음 22장.
லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை பார்ப்போம்.
누가복음 22장 42절의 말씀 함께 보겠습니다.
லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் இயேசு சொல்கிறதாவது: பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
누가복음 22장 42절의 말씀 보시면 가라사대 아버지여, 만일 아버지의 뜻이었거든 이 잔을 내게서 옮기시옵소서. 그러나 내 원대로 마옵시고 아버지의 원대로 되기를 원하나이다 하고 했습니다. 이 모든 가르침도 예수님께서 왜 오늘날 이 땅에 있는 우리에게 남겼을까요?
இயேசு ஏன் இந்த போதனைகளையெல்லாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு விட்டுச் சென்றார்?
우리로 하여금 왕의 그 길을 걸으라.
ராஜாவின் வழியில் நடக்கும்படி அவர் நம்மை வழிநடத்தினார். ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய கிறிஸ்து, ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்றார்.
만왕의 왕이시요 만주의 주 되신 그리스도께서 내 뜻대로 마시고 아버지의 뜻대로 하기를 원하나이다.
அவர் யாருக்காக இந்த போதனையை விட்டுச் சென்றார்?
누구에게 가르치기 위해서 이 가르침을 남겼습니까? 오늘날 이 시대를 살고 있는 우리 하늘 백성들을 위해서 남기신 내용이 아니겠습니까?
இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பரலோக ஜனங்களுக்காக வழங்கினார் அல்லவா?
내 시선이 아니라 하나님의 시선으로 모든 것을 이루시기를 원합니다.
அவர், நான் என்னுடைய கண்ணோட்டத்திலிருந்து அல்லாமல் தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்தே எல்லாவற்றையும் செய்ய விரும்புகிறேன். நான் இந்த இடத்தை தவிர்த்து இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியேற விரும்புகிறேன்.
내 마음 같으면 이 자리를 피하고 싶습니다. 이 상황을 벗어나고 싶습니다. 그러나 내 뜻대로 마시고 아버지의 뜻대로 되기를 원하나이다.
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்றார்.
이게 무슨 길이냐 하면 왕의 길입니다.
இதுதான் ராஜாவின் வழியாகும். ராஜாவின் வழியானது மிகவும் அற்புதமானது அல்லவா?
너무 멋지지 않습니까? 이 멋있는 일을 못하는 사람들이 많아요.
இந்த அற்புதமான பணியை செய்ய முடியாத அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள்.
하나님께서 약속하신 자리는 하늘나라의 왕 같은 제사장의 자리인데 이 길을 외면하는 우리가 돼서는 안
பரலோகத்தில் தேவன் நம்மை ராஜ ஆசாரியராக்கும்படி வாக்களித்திருப்பதால் நாம் இந்த பாதையை விட்டு விலகிவிடக்கூடாது.
이 길은 때로는 십자가도 있고 때로는 협곡도 있고 때로는 우리가 원치 않는 어떤 상황도 만날 수 있는 길입니다.
இந்த பாதையில் நடக்கும்போது சில சமயங்களில் சிலுவையையும் பள்ளத்தாக்குகளையும் மற்றும் நாம் விரும்பாத சூழ்நிலைகளையும் கூட சந்திக்க நேரிடும்.
그러나 그 길을 우리가 온전히 걸어갔을 때 하나님께서는 거기에 예비하신 이 길이 다 왕이 될 사람들만 걸어갈 수 있는 길이다 하는 이 사실을 뒤늦게 알려주십니다.
இருந்தாலும் நாம் இறுதி வரை விசுவாசத்துடனே இந்த பாதையில் நடக்கும்போது ராஜாக்களாக இருப்பவர்களால் மட்டுமே இந்த பாதையில் நடக்க முடியும் என்பதை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
그 길이 킹스입니다.
அந்த வழிதான் ராஜாவின் வழியாகும்.
예.
அன்பர்களே, நாம் இந்த பாதையில்தான் நடக்கிறோம்.
여러분들과 저는 지금 이 길을 걷고 있습니다.
நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் வரை ஒருபோதும் இந்த பாதையை விட்டுவிடக்கூடாது அல்லவா?
끝까지 이 길을 포기하지 마시고 영원한 천국까지 도달할 수 있는 우리가 되어야 되지 않겠습니까?
இயேசுவும் கூட இது போன்ற போதனைகளை கொடுத்துள்ளார். மேலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் போதனைகளில் நம்மால் தேவனுடைய சித்தத்தைக் காண முடியும்.
예수님의 가르침에도 이와 같은 가르침이 있었고 또 이사야 선지자의 그 교훈 가운데도 하나님의 뜻을 바라볼 수가 있었습니다.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
내 생각은 너희 생각과 다르다.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளைப் பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளைப் பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று தேவன் சொல்கிறார்.
내 길은 너희 길과 다르다. 하늘이 땅보다 높은 같이 내 생각은 너희 생각보다 높으며 내 길은 너희 길보다 높은 위치에 있다. 그렇다면 당연히 누구의 길을 우리가 누구의 시선을 가져야 되겠습니까?
அப்படியானால் இயல்பாகவே நாம் யாருடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும்? நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும்.
하나님의 시선을 가져야 되겠습니다.
நாம் தற்போது நடந்து கொண்டிருக்கும் பாதையிலும் எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் பாதையிலும் எப்போதும் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருப்போமாக.
하나님의 시선으로 우리가 지금 가고 있는 이 길, 하나님의 시선으로 우리가 또 나아가야 할 앞으로의 미래의 길, 이 모든 일들에 대해서도 한시도 주저하지 않는 우리 모두가 됩시다.
எந்த ஒரு சமயத்திலும் தயங்காமல் இருப்போமாக.
자, 출애굽기 14장 우리 한번 열어봅시다.
யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தை பார்ப்போம்.
자, 오늘 왕의 길은 이런 길이 왕의 길이었구나 하는 것을 성경을 통해서 하나하나 확인해 봅시다.
இன்று ராஜாவின் வழி எப்படிப்பட்டது என்பதை வேதாகமத்தின் வாயிலாக உறுதி செய்வோம்.
출애굽기 14장,
யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம்.
출애굽기 14장 15절의 말씀 함께 보겠습니다.
யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பார்ப்போம்.
여호와께서 모세에게 이르시되 너는 어찌하여 내게 부르짖느냐?
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டுப் போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
이스라엘 자손을 명하여 앞으로 나가게 하고 지팡이를 들고 손을 바다 위로 내밀어 그것으로 갈라지게 하라.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
이스라엘 자손이 바다 가운데 육지로 행하리라 하였습니다. 자, 뒤에는 애굽 군대요, 앞에는 홍해 바다가 떡하니 가로막고 있는 이런 절체절명의 어떤 순간을 맞이했던 이스라엘 백성 3500년 전 역사입니다.
இஸ்ரவேலர்கள் தங்களுக்குப் பின்னால் எகிப்திய சேனைகளாலும் சிவந்த சமுத்திரம் அவர்களுடைய பாதையை தடை செய்தாலும் அவர்கள் மரணமா அல்லது ஜீவனா என்ற ஒரு தருணத்தை எதிர்கொண்டார்கள். இது 3500 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அவர்களால் முன்னோக்கி செல்லவோ அல்லது பின்வாங்கவோ முடியவில்லை.
앞으로 나갈 수도 없고 뒤로 물러갈 수도 없고 진퇴양난입니다. 앞으로 가지도 뒤로 물러서지도 못하는 양쪽이 다 어려운 상황을 만난 모세와 이스라엘 백성들이었습니다만, 그러나 하나님의 시선으로는 이것이 결단코 어려운 어떤 길이 아니었지 않습니까?
மோசேயும் இஸ்ரவேலர்களும் மிகவும் கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்டார்கள். வேறு வழியே இல்லை போன்று உணர்ந்தது. இருப்பினும் தேவனுடைய கண்ணோட்டத்தில் இந்த பாதை கடினமானதா? இல்லவே இல்லை.
이스라엘 백성들이 볼 때는 바다가 가로막고 있고 뒤에는 애굽 군대가 추적하고 있고 잡혔다면 이제 앞으로는 더 큰 고통과 괴로움의 어떤 시간을 보내야 되는 이런 상황이 올 것이라는 이런 생각은 누구나가 할 수 있었던 그 순간이었습니다만 왕의 길을 걷는 사람은 하나님의 시선을 가질 수가 있습니다.
இஸ்ரவேலர்களின் கண்ணோட்டத்தில் அவர்களுக்கு முன்னால் சமுத்திரமானது ஒரு தடையாக இருந்தது. எகிப்திய சேனைகள் அவர்களை துரத்துகின்றன. எனவே அவர்கள் பிடிபட்டால் முன்பை விட இன்னும் மாபெரும் துன்பத்தை சந்திப்போம் என்று நினைத்தார்கள். இருந்தாலும் ராஜாவின் பாதையில் நடப்பவர்களால் தேவனுடைய கண்களின் வாயிலாக பார்க்க முடியும்.
이 상황 속에서 하나님께서는 하나님의 그 길을 열어주셨습니다.
அத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் தேவன் தம் வழியை திறந்தார். அவர் சமுத்திரத்தை பிரித்து வறண்ட நிலத்தில் கடக்க செய்தார் அல்லவா?
바다가 더 이상의 바다가 아닌 육지가 되게끔 만들어주지 않습니까? 언제나 하나님께서는 우리가 곤란하다라고 느꼈던 그 상황, 어려울 것이라고 여겼던 그 상황을 이처럼 순탄하게 길을 열어주시고 믿음을 가진 모든 사람들에게 항상 이와 같은 영광된 역사를 보게끔 만들어주셨습니다.
இவ்வாறாக சாத்தியமற்றதாக தோன்றிய சூழ்நிலைகளிலும் கூட தேவன் எப்போதும் சுமூகமாக வழியை வகுத்து தம்மீது விசுவாசம் கொண்டவர்கள் அனைவரையும் மகிமையான கிரியைக்கு சாட்சியளிக்கும்படி அனுமதித்தார்.
예. 왕의 길을 가는 사람은 왕의 시선을 가져야 됩니다.
ராஜாவின் வழியில் நடப்பவர்கள் கண்டிப்பாக ராஜாவின் கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். தேவனால் ஆயத்தம் செய்யப்பட்ட பரலோக ராஜ்யத்தின் நகரத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால், அதாவது அந்த நகரத்தை கண்டுபிடிக்க வேண்டுமானால் மனிதர்களுடைய கண்ணோட்டத்தின்படி அல்லாமல் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும்.
하나님께서 예비하신 영원한 천국의 거룩한 성에 참여하려고 하는 사람들, 그 성을 발견하려고 하는 사람들은 하나님의 시선으로 그 성을 발견해야지 우리 사람의 안목과 사람의 시선을 가지고 절대 안 되겠습니다. 그러면 나중에 정반대로 가 있는 경우가 있을 것입니다.
இல்லையென்றால் பின்பு அவர்கள் முற்றிலுமாக வேறுபட்ட திசையில் சென்று விடுவார்கள்.
그러나 하나님께서 인도하시는 그대로 어디로 인도하시든지 하나님의 어떤 시선을 가지고 좌로 가자 우로 가자 하면 하나님께서 명하신 그 길만이 오직 항상 정답이라는 것을 꼭히 명심하셔서 한 사람도 천국 가는 길에 낙오됨이 없는 우리가 되어야 되겠습니다.
தேவன் நம்மை வழிநடத்துகிறபடியே நாம் பின்பற்றிட வேண்டும். நாம் எப்பொழுதும் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். மேலும் அவர் இடதுபுறம் செல்லுங்கள் அல்லது வலதுபுறம் செல்லுங்கள் என்று சொல்லும்போது பரலோக பாதையில் யாரும் பின்வாங்கி விடாதபடிக்கு அவருடைய வார்த்தைதான் பதிலாக இருக்கிறது என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
이런 이제 진퇴양난의 길 속에서도 하나님의 시선을 가진 사람들은 원망하지 않습니다.
தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருப்பவர்கள் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட முறுமுறுக்க மாட்டார்கள்.
불평하지 않습니다. 그러나 사람의 시선을 가진 사람은 어떠합니까?
இருந்தாலும் மனிதர்களின் கண்ணோட்டத்தை கொண்டிருப்பவர்களைப் பற்றி என்ன? அவர்கள் முறுமுறுப்பார்கள்.
원망하고 불평하기 시작했습니다. 왜 애굽에 있을 때 그냥 내버려 놓지 이렇게 광야로 인도해서 우리로 하여금 죽게 만드느냐.
ஏன் நீ எங்களை எகிப்தில் விட்டுவிடாமல் வனாந்தரத்திலே சாகும்படி நீர் எங்களை கொண்டு வந்தீரோ?
이 하나님께서 그런 사람들을 전부 어떻게 했습니까?
அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு தேவன் என்ன செய்தார்?
거룩한 성에 들어갈 자격이 없다 해서 전부 제외를 시켰습니다.
பரிசுத்த நகரத்தில் பிரவேசிக்க நீங்கள் பாத்திரவான்கள் அல்ல என்று அவர் சொன்னார்.
광야 40년 생활 속에 저들은 어떤 이유에서든 다 멸절당했습니다.
40 வருட வனாந்தரத்தில் அவர்கள் அனைவருமே அழிக்கப்பட்டனர்.
이런 지난날의 모든 그림자의 역사를 우리가 다시 한번 생각하면서 오늘 우리가 걷고 있는 이 왕의 길, 이 길은 내 시선이 아닌 하나님의 시선과 하나님께서 의도하시는 방향, 하나님의 뜻이 과연 그게 어디에 있을까를 분명히 또 이해해서 하나님의 뜻에 순종할 줄 알면 어디로 인도하든지 따를 수 있는 우리가 되어야 되겠습니다.
இன்று நிழலாக இருக்கும் இந்த வரலாற்றை பிரதிபலித்து பார்ப்போம். ராஜாவின் வழியிலே நாம் நம்முடைய சொந்த கண்ணோட்டத்தின்படி நடக்கக்கூடாது. நாம் தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கவும் தேவனுடைய திசையை புரிந்து கொள்ளவும் வேண்டும். அப்படி செய்வதன் வாயிலாக நாம் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் நம்மை எங்கு வழிநடத்தினாலும் பின்பற்ற முடியும். கிதியோனின் வரலாறு மற்றும் எரிகோவை கைப்பற்றுதல் உட்பட இன்னும் பல உதாரணங்கள் இருக்கின்றன.
그 외에도 많은 내용이 있습니다. 기드온의 역사라든지 또 여리고성 정복의 역사라든지 하나님의 시선으로 바라보지 않고 사람의 시선으로 보면 모두가 다 이해가 되지 않습니다.
நாம் மனித கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் எந்த அர்த்தமும் இல்லாமற் போகும்.
적군은 13만 5천인데 아군은 3만 2천밖에 안 되는 이런 어떤 부족한 그런 어떤 병력을 가지고 미디안의 군대를 대적해야 될 입장인데 하나님께서는 자꾸 수를 많다고 줄이라고 하시니 하나님의 시선과 우리 사람의 시선이 어떻습니까?
கிதியோன் 135,000 மீதியானியரின் சேனைக்கு எதிராக 32,000 வீரர்களைக் கொண்டு போரிட வேண்டியிருந்தது. ஆனால் தேவன் தொடர்ந்து அவனை எண்ணிக்கையை குறைக்கும்படி அறிவுறுத்தினார். மனிதர்களின் கண்ணோட்டத்தோடு ஒப்பிடும்போது தேவனுடைய கண்ணோட்டம் எவ்வாறு இருந்தது? அது முற்றிலும் வித்தியாசமானதாகும்.
완전히 다르죠.
அவர் வெறும் 300 வீரர்களைக் கொண்டு 135,000 பேரை தோற்கடித்தார்.
적은 300명을 가지고 13만 5천을 물러나게 하고 격퇴시킨 이런 모든 일들도 왕의 길을 걷고 있는 오늘날 우리 하늘나라의 왕같은 제사장들이 특히 마음 가운데 담아둬야 될 중요한 어떤 부분 중에 한 부분이라고 볼 수 있습니다.
இன்று ராஜாவின் பாதையில் நடக்கிற பரலோக ராஜ ஆசாரிய கூட்டமானது தங்கள் இருதயங்களில் இதை ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான கண்ணோட்டமாக இருக்கின்றது. எரிகோவை கைப்பற்றியதைப் பற்றி என்ன?
여리고성 정복이 또 어떻습니까? 뭔가 좀 공격하는 맛이 있어야 되는데 매일같이 그냥 빙글빙글 돌기만 하라고 하신 하나님의 시선 이해가 됩니까?
அங்கே ஒரு தாக்குதல் நடந்திருக்க வேண்டும். ஆனால் தேவன் ஒவ்வொரு நாளும் எரிகோவை சுற்றி வாருங்கள் என்றார். அவருடைய கண்ணோட்டம் அர்த்தமுள்ளதாக இருந்ததா? அதை சுற்றி அணிவகுத்து செல்வதன் மூலம் எப்படி நம்மால் போரில் வெற்றி பெற முடியும்?
이렇게 돌기만 해서 어찌 승리할 수 있겠는가? 저 여리고를 어느 세월에 정복할 수 있겠는가?
நம்மால் எரிகோவை கைப்பற்ற முடியுமா? அதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
뭔가 지혜를 짜고 같이 참모들이 모여서 회의를 하면서 땅굴을 파서 몰래 잠입을 하든지 뭔가 방법을 써야 되는데 빙글빙글 돌기만 하라고 하신 하나님의 이 시선, 참 이해가 안 되는 부분이 너무나도 많습니다.
இதை பார்க்கும்போது அந்த ஆலோசகர்கள் சுரங்கம் தோண்டி உள்ளே நுழைய யுக்திகளை வகுக்க வேண்டும் போலிருந்தது. இருந்தாலும் தேவன் அதை சுற்றி வாருங்கள் என்று சொன்னார். அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத அநேக விஷயங்கள் இருந்தன.
그렇지만 그 길이 왕의 길입니다.
இருந்தாலும் அதுதான் ராஜாவின் வழியாகும்.
그 길을 걸을 줄 아는 사람만이 하늘나라의 왕 같은 제사장이 될 수 있는 것 아니겠습니까?
அந்த பாதையில் நடப்பவர்களால் மட்டுமே பரலோகத்தில் ராஜ ஆசாரியர்களாக இருக்க முடியும்.
예, 오늘 이 시간을 통해서 우리 모두가 왜 어린 양이 어디로 인도하든지 따르는 자가 되어야 되는지에 대해서 다시 한번 마음 육비에 또 깊이 아로 새기시고 성경에서 일깨워 주신 왕의 그 길을 걸어야 할 사람들이 가야 할 그 길들을 하나님 시선, 하나님 입장에서는 어떻게 보셨을까?
இன்று ஆட்டுக்குட்டியானவர் நம்மை எங்கு வழிநடத்தினாலுமே நாம் ஏன் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை நம் இருதயங்களில் ஆழமாக பதித்துக் கொள்வோமாக. ராஜாவின் பாதையில் நடக்கப் போகிறவர்களுக்கான பாதையை தேவன் வேதாகமத்தின் வாயிலாக நமக்கு கற்பிக்கிறார். தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து அவர் அந்த பாதையை எப்படி பார்க்கிறார்?
내 입장에서는 나는 가장 정확히 했다고 생각했는데 하나님께서 보실 때 정반대 방향으로 지금 가 있었던 것입니다.
நம்முடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தால் நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறோம் என்று நினைத்தோம். ஆனால் தேவனுடைய பார்வையில் நாம் எதிர் திசையில் செல்கிறவர்களாக இருக்கிறோம்.
하나님 시선으로 볼 줄 몰랐던 이것이 하나의 큰 불찰이었고 잘못이었습니다.
தேவனுடைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்காவிட்டால் அது மாபெரும் தவறாகும்.
우리가 걷고 있는 이 길은 그냥 단순한 길이 아닙니다.
நாம் நடந்து கொண்டிருக்கிற பாதை சாதாரணமான பாதை அல்ல. இது எப்படிப்பட்ட பாதை?
우리가 걷고 있는 이 길은 모두가 다 무슨 길이라고요? 왕의 길, King's Way라는 것 깊이 명심하셔서 영원한 천국에서 그 누림이 진실로 영원하고 영원하고 영원하리라 하는 이 영광에 모두가 또 동참하시기를 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
இது ராஜாவின் வழியாகும். இதை நினைவில் கொண்டு பரலோக ராஜ்யத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கும் மகிமையில் பங்கு கொள்வோமாக. இந்த மகிமையில் அனைவரும் கலந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.